உதயம் தியேட்டரை தொடர்ந்து சென்னையில் இன்னொரு பிரபல தியேட்டரும் மூடப்பட இருக்கு. இது தொடர்பான அறிவிப்பு இப்போ வெளியாகி இருக்கு. சென்னையோட பிரபல தியேட்டர்கள்ல ஒன்றான உதயம் தியேட்டர் இடிக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த திரையரங்கம் முழுமையா இடிக்கப்பட்டு அகற்றவும் பட்டிருக்கு. பழைய சென்னையினுடைய பிரபலமான பகுதிகளில் உதயம் தியேட்டரும் ஒன்று. இப்போ அந்த தியேட்டர் இருக்கக்கூடிய பகுதியை ஒரு தனியார் கட்டுமான நிறுவனம் வாங்கியிருக்காங்க. அங்க ஒரு மிகப்பெரிய அளவில் 25 மாடி அடுக்குமாடி கட்டடம் ஒன்று கட்ட முடிவு செஞ்சிருக்காங்க. அலுவலகம் பிளஸ் குடியிருப்புன்னு இந்த பாணியில இங்க அடுக்குமாடி கட்டடம் முடிவு செய்யப்பட்டிருக்கு. ஏற்கனவே சென்னையில பல முக்கிய பழைய ஹோட்டல்கள் இடம் வாங்கப்பட்டு உயர் கட்டிடங்கள் கட்டப்பட்டுட்டு வந்துகிட்டு இருக்கு. அப்படிதான் இப்போ உதயம் தியேட்டரும் வாங்கப்பட்டிருக்கு. இதுக்கான ஒப்பந்தம் கையெழுத்தாகி இருந்து அதுக்கான வேலைகளும் தொடங்கிருச்சு. கடந்த 2009 தான் சென்னையில் இருக்கக்கூடிய உதயம் திரையரங்க அதனுடைய நிறுவன உறுப்பினர் பரமசிவம் பிள்ளை திரும்பவும் வாங்கினார். சொத்துக்களை குடும்பத்துக்குள்ள தக்க வச்சுக்கக்கூடிய முயற்சிகள்ல ஒரு பகுதியா 80 கோடி ரூபாய்க்கு இதை வாங்கினார். இப்போ இந்த தியேட்டர் இருக்கக்கூடிய பகுதியை தான் காசா கிராண்டே நிறுவனம் வாங்கியிருக்காங்க. அசோக் பில்லருக்கு பக்கத்துல இருந்த இந்த திரையரங்கம் 1983 கட்டப்பட்டிருந்தது. இது பலருடைய Cinema நினைவுகளோட தாங்கி இருக்குன்னு தான் சொல்லணும். உதயம் தியேட்டரை தொடர்ந்து சென்னையில இன்னொரு பிரபல தியேட்டரும் மூடப்பட இருக்கு. இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகியிருக்கு. வட சென்னையினுடைய முதல் ஏசி தியேட்டரான பெரம்பூர்ல இருக்கக்கூடிய Sri Brinda theatre மூடப்பட இருக்கு. வட சென்னையினுடைய முதல் ஏசி திரையரங்கமா இருக்கக்கூடிய இந்த திரையரங்கத்துல 1170 இருக்கைகள் இருக்கு. அடுத்த சில தினங்கள்ல இது மூடப்பட இருக்கு. அங்க மிகப்பெரிய அடுக்குமாடி குடியிருப்பு பிளஸ் கமர்ஷியல் கட்டிடம் வர இருக்கா. தமிழ் Cinema வினுடைய ஃபிலிம் ரீல் காலத்துல இருந்து டிஜிட்டல் யுகம் வரைக்கும் பரிணாம வளர்ச்சி கண்ட இந்த தியேட்டர் லோகநாதன்கிறவர் மூலமா தொடங்கப்பட்டிருந்தது. இந்த தியேட்டர் 1985ஆம் ஆண்டுல இருந்து Cinema உலகில இருந்துகிட்டு இருக்கு. 15 கிரவுண்ட் நிலத்துல பறந்து விரிஞ்சிருக்கக்கூடிய ஸ்ரீ பிருந்தா திரையரங்கம் லோகநாதன் மூலமா நிறுவப்பட்டு நடிகர் ரஜினிகாந்தால ஏப்ரல் 14, 1985 திறந்து வைக்கப்பட்டிருந்தது. சூப்பர் ஸ்டார்னுடைய எல்லா படங்களையும் திரையிட்டதுனாலேயே இதை Rajini தியேட்டர்னே பிரபலமா சொல்றாங்க. மோகன் மற்றும் லக்ஷ்மி நடிச்ச உதய கீதம் தான் இங்க வெளியான முதல் படம். டிராகன் தான் இங்க கடைசியா ஓடின படமும். நான் சிகப்பு மனிதன் மாப்பிள்ளை 244 நாட்கள் ஓடி இருக்கு. பாண்டியன் 174 நாட்கள் ஓடி இருக்கு. அண்ணாமலை 150 நாட்கள் ஓடி இருக்கு. இந்த மாதிரி பிளாக் பஸ்டர் திரைப்படங்களை திரையிட்ட தியேட்டராகவும் இது இருக்கு. இது சென்னையினுடைய மிகப்பெரிய மற்றும் வெற்றிகரமாக இயங்கக்கூடிய Cinema தியேட்டர்கள்ல ஒன்றா இருந்தது. ஆனா அதுக்கு பிறகு பெரிய தியேட்டர்கள் எல்லாமே இங்க வந்துருச்சு. அதனால அதே போல பல மல்டிப்ளெக்ஸ்களும் இங்க வந்துருச்சு. இதனாலேயே இந்த தியேட்டர் இப்போ இந்த தியேட்டருக்கான மவுசும் குறைஞ்சிருச்சு. அதனால தான் இதை வித்துட்டு இந்த திரையரங்கத்தை மூடுறதுக்கும் பிளான் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதிரி பழைய கட்டிடங்கள், பழைய நமக்கு நினைவு, நம்ம சின்ன வயசுல இருந்து ரொம்பவே நம்மளுடைய நினைவோட ஒட்டி இருக்கக்கூடிய கட்டிடங்கள் பல மூடப்பட்டு அந்த இடத்துல வேற நிறுவனங்கள், வேற பில்டிங் எல்லாமே வரதை பார்க்க முடியுது. இது எல்லாமே தியேட்டர்னு வரும்போது, அதுவும் Cinema அப்படின்னும் போது பலருக்குமே அவங்களுடைய மெமரியோட கனெக்ட் ஆகி இருக்கக்கூடிய ஒரு தியேட்டராக இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நம்ம ஒரு தியேட்டரில் அடிக்கடி போய் படங்களை பார்த்துருப்போம். அண்ட் அதுலேயும் இல்லாமல் மறக்க முடியாத சில படங்களும் நம்மளுடைய நினைவுகளில் இருக்கும். அந்த தியேட்டர்னாலே அந்த படம் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் இந்த பிருந்தா தியேட்டர்னுடைய உங்களுடைய மெமரிஸ் ஏதாவது இருந்தால் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள்.